வணக்கம். இன்று ஒரு எளிமையான மருந்தை பற்றி பார்க்க போகிறோம். திரிஃபலா சூர்ணம். திரிஃபலா சூர்ணத்தில் என்ன இருக்குது? கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். அதோட தாவரவியல் பேர் கடுக்காய் டெர்மினாலியா செபுலா, தாண்டிக்காய் டெர்மினாலியா வெள்ளரிக்காய், நெல்லிக்காய் எல்லோருக்கும் தெரிந்தது எம்ப்ளிகா அஃபிசனாலிஸ். இந்த மூன்றும் சேர்ந்தது தான் திரிஃபலா சூர்ணம். இதில் என்ன கெமிக்கல் கான்ஸ்டிடியூன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போனோம் அப்படின்னாக்கா, அதிகப்படியான விட்டமின் சி இருக்குது, ஃப்ளேவனாய்ட்ஸ் இருக்குது, பாலிஃபினால்ஸ், சிறிதளவு டேனின்ஸ் போன்ற கெமிக்கல் கான்ஸ்டிடியூன்ஸ் திரிஃபலா சூர்ணத்தில் இருக்குது. திரிஃபலா சூர்ணத்துடைய குணங்கள் மிகப்பெரியது. எல்லோரும் சாப்பிடக்கூடிய மருந்து. அதாவது யாராவது நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னாக்கா, நான் முதலில் பரிந்துரைப்பது திரிஃபலா சூர்ணத்தை தான். திரிஃபலா சூர்ணத்துடைய குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போனோம்னாக்கா நிறைய குணங்கள் இருக்கு. தோலுக்கு நல்லது, இருமல் சளிக்கு தேனோட நம்ம குழைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நல்லது. இதை தவிர்த்து முக்கியமான இரண்டு குணங்கள்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னாக்கா ரசாயன குணம். ரசாயனம்னா கெமிக்கல் கிடையாது, ஆனால் வயதாவதை கட்டுப்படுத்தி உடலில் ஏற்படக்கூடிய தேய்மானத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த குணம் ரசாயன குணம். அதனால தான் இதை எல்லாரும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது இல்லாம அனுலோமனம்ங்கிற மற்றொரு குணம் இருக்கு. அனுலோமனம் அப்படின்னாக்க நம்ம சாப்பிட்ட உணவானதை செரிச்சு மலத்தையும் வாயுவையும், அதாவது கேஸ் சொல்றோம் இல்லையா, அது தக்க நேரத்துல வெளியேற்ற உதவியா இருக்கும். அனுலோமனம்ங்கிற முக்கியமான இரண்டு குணம் இருக்கு. இது இல்லாம திரிஃபலா சூர்ணத்தை நம்ம நெய்யும் தேனும் அதோட சேர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்க கண்களுக்கு நல்லது. திரிஃபலா மது சர்பிபியாம் நிசி நேத்திரபலாயச்ச அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ இது எங்க வாங்கலாம்? ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சந்தையில வாங்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் என்கிட்ட வந்து கேட்குறாங்க. சந்தையில வாங்கும்போது என்ன நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னாக்கா, அதுல கொட்டை இருக்கும். இப்போ திரிஃபலா எடுத்துக்கிட்டாலும் சரி, அதாவது கடுக்காய் எடுத்துக்கிட்டாலும் சரி, நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டாலும் சரி, தாண்டிக்காய் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுல கொட்டை இருக்கும். கொட்டை எடுத்த தோடை சம அளவில் அரைக்கிறது தான் திரிஃபலா சூர்ணம். ஸோ அந்த மாதிரி திரிஃபலா சூர்ணத்தை நம்ம பார்த்து வாங்கி நம்ம சாப்பிடணும். இதை நம்ம யார் சாப்பிடலாம், இதை ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னாக்கா எல்லாரும் சாப்பிடலாம். இதுக்கு பெருசாக எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. திரிஃபலா சூர்ணம் சாப்பிடுங்க, அனைவரும் பயன்பெறுங்க. நன்றி.